தற்போதைய உடனுக்குடன் நேரலையில் சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் அருகே சரத்குமார் என்ற இளைஞரை வெட்டி கொலை செய்த வழக்கில் 4 பேர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். இளைஞரின் உடலை வாங்க இதனையடுத்து இளைஞரின் உடலை வாங்க அந்த பகுதி மக்கள் சம்மதம் தெரிவித்திருக்கின்றனர். கொலை வழக்கில் தொடர்புடைய ஜனா, பிரபு, விக்ரம், சிவா உள்ளிட்ட 4 பேரை காவல்துறை கைது செய்து நடவடிக்கை எடுத்திருக்கிறது. இதையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட அவர்கள் உடலை வாங்க தற்போது சம்மதம் தெரிவித்திருக்கின்றனர். இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு சிவகங்கையிலிருந்து செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ராஜேஷ், தற்போது 4 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். அந்த 4 பேர் யார், அவர்கள் பற்றின விவரங்கள் தெரிய வந்திருக்கிறதா? தற்போது உடலை வாங்க அந்த பகுதி மக்கள் சம்மதம் தெரிவித்திருக்கின்றனர். விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் வினோத். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலை அடுத்து இருக்கிறது வந்து நெடுவந்தாவ். இந்த கிராமத்தைச் சேர்ந்த சரத்குமார் மற்றும் சிவசங்கரன் ஆகிய 2 பேர் வந்து நேற்று மாலை அதாவது முந்தின நாள் மாலை வந்து இருவரும் வந்து ஒரு மர்ம கும்பலால் வந்து வெட்டப்பட்டனர். சரத்குமார் வந்து மருத்துவமனை கொண்டு செல்வதில் உயிரிழந்தார். தற்பொழுது அந்த கொலை சம்பவம் தொடர்பாக வந்து அந்த பகுதியினுடைய மக்களும் அவருடைய உறவினர்களும் வந்து மதுரை தொண்டி தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியல் போராட்டம் நடத்தி உடலை வாங்க மறுத்து சாலை மறியல் போராட்டம் தொடர்ந்து ஈடுபட்டு வந்தாங்க. அவங்களோட தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்த சூழ்நிலை இந்த கொலை சம்பவத்தில் தொடர்புடைய குற்றவாளிகள் கைது செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு பிரதான கோரிக்கையா இருந்தது. அதனைத் தொடர்ந்து வந்து 4 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு உடனடியாக மாவட்ட காவல்துறை கண்காணிப்பு உத்தரவு 4 தனிப்படை தீவிர விசாரணை மேற்கொண்டதுல 4 பேர் வந்து தற்போது கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதாவது ஜனா, பிரபு, விக்ரம், சிவா உள்ளிட்ட 4 பேர். இந்த 4 பேர் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து தற்போது வந்து உறவினர்களிடையே பேச்சுவார்த்தை நடைபெற்றதுல உடலை வாங்க தற்போது சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. தற்போது சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உடற்கூறு ஆய்வானது தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதைத் தொடர்ந்து உடல் உடல் ஒப்படைக்கப்பட்டது. ஒரு இளைஞர் வந்து அந்த பகுதியில் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற சாலை மறியல் கடந்த 2 நாட்களாக அந்த பகுதி ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியது. தற்பொழுது வந்து காவல்துறையினோட தொடர் முயற்சியால் அந்த குற்றவாளி கைது செய்யப்பட்டனால் தற்பொழுது போராட்டத்தை கைவிட்டு உடலை வாங்குவதற்காக உறவினர்கள் சம்மதம் தெரிவித்திருப்பது அந்த பகுதியில் ஒரு பதற்றத்தை தவிர்த்திருக்கிறது. வினோத்.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜேஷ்.